தம்பிராமையா அவர்கள் வெளிப்படையாக பேசியிருந்தார். ஒரு பெரிய ஸ்டாரோட பையனா பிறக்கிறது சாபம் தான். அவங்கள வந்து அப்பாவோட கம்பேர் பண்ணி பேசி பேசி அவன் மன அழுத்தத்தை உருவாக்கி வீட்டுக்குள்ளேயே முடக்கிடுறாங்க.
இப்போ என்ன பண்ணுற, அடுத்து என்ன, சும்மா இருக்க, அப்படியா, ஐயா ஒன்றுமே பண்ணலையா அப்படியெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிங்கன்னா ஆல்ரெடி டிப்ரெஷனுக்குள்ளே வந்துடுவான். இந்த மாதிரியான கேள்வி கேட்குறவங்க வந்து நாலு பேரை கூப்பிட்டு பலார் பலார்னு அடிக்கணும் அப்படி தான் நான் சொல்கிறேன். ஒரு பிரபல தயாரிப்பாளர்கிட்ட manoj போய் கதை சொல்லியிருக்காரு. நல்லா இருக்கு தம்பி அப்படின்னு சொல்லிட்டு manoj வந்து நம்ம பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சொன்னோன்னே manoj ரொம்ப சந்தோஷமா வெளியில வந்திருக்காரு. வெளியில வந்துட்டு ஏதோ செல்போனும் அதில் விட்டுட்டு வந்துட்டார் போல் டேபிள்ல. அதுக்குள்ள அவர் வேற யாருக்கோ ஃபோன் பண்ணி ஆ வந்தான் அவன்லாம் அவன்லாம் ஒரு ஆளா அப்படின்னு பேசிட்டு இருக்கான். manoj உள்ள நுழைஞ்சோன்னே ஷாக் ஆயிருக்காரு. ஷாக் ஆகிட்டு என்ன தம்பி, ஓ நம்ம அப்பா காசுல உட்காந்து சாப்பிட்டுருக்கோம்னு சொல்ல வராங்களோ அப்படிங்கிற எண்ணங்களை உருவாக்கி அதுவே ஒரு தாழ்வு மனப்பான்மை உருவாக்கி சொசைட்டியில் எல்லார்ட்ட வந்து பழகிறத வந்து குறைச்சிட்டு தனியாக உட்கார ஆரம்பிச்சாங்க. இப்படி தனியாக உட்காரும்போது ஒரு சிகரெட் எடுத்து பற்ற வைப்பான். ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு நாலாகும், ஒரு பாக்கெட் ரெண்டு பாக்கெட் ஆகும், அப்புறம் தண்ணி கடிமையாகும். இப்படி பல மன அழுத்தங்களுக்குள்ள வந்து பிரபல நடிகர்கள், பிரபல இயக்குனரோட மகன்லாம் நிறைய பேர் இந்த பெரிய நடிகன் அவனுடைய போட்டியாளர் தோத்துட்டான், பெரிய அந்த படம் ஓடலைன்னா இவங்க பார்ட்டி வச்சு கொண்டாடுறான். அவன் தோத்துட்டான் இவன் கொண்டாடுறான், இவன் தோத்துட்டான் கொண்டாடுறான். எது அது எப்படி ஃபோன் பண்ணி எப்படி கூப்பிடுறது, மச்சான் படம் பார்ட்டிடா அன்னைக்கு, என்ன திடீர் பார்ட்டியா, என்ன திடீர் பார்ட்டின்னு கே தெரியாத அவனுக்கு என்ன காரணம்னு நான் பார்த்தேன்ல, சரிஞ்சு விழுந்துட்டான்.
Media circle நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் balaji prabhu அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைய முன்தினம் இயக்குனர் எம் bharathiraja அவர்களுடைய மகன் manoj அவர்கள் இதய நோயால் பாதிக்கப்பட்டு காலமுற்றார். நேற்று திரைப்பிரபலங்கள் எல்லாருமே போய் அஞ்சலி செலுத்தியிருந்தாங்க. தம்பிராமையா அவர்கள் வெளிப்படையாக பேசியிருந்தார். ஒரு பெரிய ஸ்டாரோட பையனாக பிறக்கிறது சாபம்தான். அவங்கள வந்து அப்பாவோட கம்பேர் பண்ணி அப்பாவோட அப்பா அப்படி பண்ணிட்டாரு, நீ எப்போ அந்த மாதிரி உயரத்துக்கு போக போற அப்படின்னு பேசி பேசி அவனை மன அழுத்தத்தை உருவாக்கி வீட்டுக்குள்ளேயே முடக்கிடுறாங்க. அதுதான் manoj அவருடைய சாவுக்குமே காரணமாயிடுச்சு, ஒன் ஆஃப் the reason ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக வந்து அவர் கோபத்தில் கொந்தளிச்சு பேசியிருக்காரு இல்லையா? இந்த மாதிரி manoj மட்டும் இல்லை, திரையுலகில் பல உதாரணங்களை நம்ம மேற்கோள் காட்டி பேசலாம். ஒரு தயாரிப்பாளராக உங்களோட பார்வை என்ன சார்?
இல்லை, தம்பி ராமையா சார் சொல்லியிருக்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. அதாவது வந்து ஒருத்தனுக்கு ஆயிரம் திறமை இருக்கும். அந்த திறமைகளை வந்து அவனை சுதந்திரமாக விட்டு நம்ம வே வேலை பார்க்க விட்டா அவன் ஆட்டோமேட்டிக்காகவே வெளியில் கொண்டு வருவான். இந்த மாதிரி வாரிசு நடிகர்கள் அப்படின்னும் போது அவங்களுக்கு என்னென்னா இந்த தகப்பனாருடைய வெற்றி இருக்குது பார்த்தீங்களா, அதுவே ப்ளஸ்ஸு, அதுவே மைனஸ்ஸு. புரியுது உங்களுக்கு? அது வந்து ப்ளஸ்ஸுன்னா எப்படின்னா இவருடைய மகன் அப்படின்னு சில இடங்களில் கொண்டாடவும் செய்வாங்க. அவங்க வந்து அடுத்து அவங்க வந்து அந்த துறைக்கு வரணும்னு நினைக்கும் போது அவங்க வந்து பல முயற்சிகள் பண்ணி வெற்றி அடையணும் போது இவரோட பையன் என்னப்பா ஒன்றுமே பண்ணல, அவரோட பையன் இது ஒன்றுமே வரல, இவர் நீ என்னப்பா அப்பா உடைய பெரிய ஆள், நீ வந்து என்னப்பா பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு பார்த்தீங்களா. இது வந்து அவங்களுக்கு டிப்ரெஷனை தரும். நேற்றைய தினம் நீங்கள் பார்த்தீங்கன்னா bharathiraja சார் பார்க்கறதுக்கு ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. எவ்வளோ பெரிய கம்பீரமான ஆள், எவ்வளோ பெரிய ஆளுமையான ஆள் அவர். பாருங்க, தன்னுடைய மகனுக்கே அவர் கொல்லி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உண்மையாலுமே எந்த தகப்பனுக்குமே இப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது. இந்த இப்படி ஒரு வேதனை bharathiraja சார் வந்துருச்சு.
அந்த காணொலிகள்லாம் நம்ம பார்க்குறோமே, கதறார். அது எப்படி சொல்கிறதுனே தெரில. அதை பற்றி நம்ம அதுக்கு மேலே பேச வேண்டாம். ஏன்னா அந்த அளவுக்கு வேதனை அளிக்குது. ஸோ ஒரு சில இடங்களில் சொல்லுவாங்க, ரத்த கண்ணீரே வடியுதுன்னு சொல்லுவாங்கள்ல, அது உண்மை. அந்த மாதிரி இருந்துச்சு அந்த காணொலிகள்லாம். இப்போ நம்ம ஜென்ரலாக ஒரு விஷயம் சார், இந்த இடத்துல பேச வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு மனிதன், அதாவது வந்து ஒரு ஆம்பளையாக இருக்கிறவன் ஒரு ஒரு இருபத்தஞ்சி இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசில் இருக்கும்போது சொசைட்டிக்குள்ளே வரும்போது அவனை நோக்கி பல கே கேள்விகள் வந்து வர ஆரம்பிச்சது. அதாவது ஒருத்தன் வெளியில் வரான்னா அவனை என்ன தெரியுமா கேட்குறாங்க, இப்போ என்ன பண்ணுற, இப்போ என்ன பண்ணுற, அடுத்து என்ன, அடுத்து என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ என்ன பண்ணுற, அடுத்து என்ன கே பண்ணுறேன்றது பார்த்தீங்களா, அதுவே வந்து ஒரு கேவலமான கேள்வி. அந்த மாதிரி கேள்விகளை வந்து நம்ம யார்கிட்டையுமே கேட்கக்கூடாது. அதாவது ஒரு அநாகரிகமான கேள்வின்னு சொல்லுவாங்களே, இப்போ என்ன பண்ணுற, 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 இப்போ என்ன பண்ணுறேன்னு ஒரு வேலை கிடைக்காத ஒரு இளைஞன்ட்ட போய் திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருந்தீங்கன்னா, இல்லை எதிர்காலத்தை நோக்கி வந்து அவன் ஒரு முயற்சி எடுக்கும்போது அவனுடைய என்னென்னங்கோ அவன் என்னென்னமோ எண்ணங்கள் அவன் மனசுக்குள்ளே இருக்கும். அதை நோக்கி அவன் பயணிக்கும் போது அவன்கிட்ட போய் இப்போ என்ன பண்ணுற, அடுத்து என்ன, சும்மா இருக்க, அப்படியா, ஐயா ஒன்றுமே பண்ணலையா அப்படியெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிங்கன்னா அவன் ஆல்ரெடி டிப்ரெஷனுக்குள்ளே வந்துடுவான். இந்த மாதிரியான கேள்வி கேட்குறவங்க வந்து நாலு பேரை கூப்பிட்டு பலார் பலார்னு அடிக்கணும் அப்படி தான் நான் சொல்கிறேன். இது அனாவசியமான கேள்வி. இந்த மாதிரி கேள்விகளை பார்த்தீங்கன்னா பொதுவாக நண்பர்கள் கேட்குறாங்கன்னா கிடையாது. நண்பர்கள் எல்லாமே மச்சான் கவலைப்படாதடா, பார்த்துக்கலாம்டா, வாடா ஒரு டீ சாப்பிடலாம், ஒரு தம் அடிக்கலாம், ஒன்றும் கவலைப்படாதடா, வாடா வாடா அப்படின்னு ஆறுதல் படுத்துறது தான் நண்பர்கள் பண்ணுறாங்க. ஆனால் இதெல்லாம் பொதுவாக யார் கேட்குறாங்கன்னா சொசைட்டிக்குள்ளே வன்மம் பிடிச்ச சில பேர் திரியிறாங்க. அதுலேயும் பர்டிகுலர் பார்த்தீங்கன்னா சொந்தக்காரவங்களை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வாண்டடாகவே வந்து பல விஷயங்களை வந்து தேவை, அதாவது அவங்களுடைய எண்ணங்கள் பார்த்தீங்களா, அதாவது வந்து நல்லா இருக்கக்கூடாது அவங்க எதிராளி அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடே இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. அதுக்கு அவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான பதில், சாதகமான பதில் கிடைக்குது, அவன் நல்லா இல்லை அப்படின்னு தெரிஞ்சு அவன் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த மாதிரி இப்போ என்ன பண்ணுறன்ற மாதிரியான கேள்விகள் bharathiraja சன்னுக்கும் பல இடங்கள்ல இருந்திருக்கும். அது என்ன அப்படின்னா, bharathiraja என்பவர் பெரிய ஆளுமை, தமிழ் cinema வில் ஒரு இயக்குனர் இமயம் அப்படின்ற பேர் எடுத்தவர். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற இளைய தலைமுறை இளைய இளைஞர்கள், அதாவது வந்து தமிழ் cinema வில் இருக்கிற எல்லாருமே இயக்குநர்கள் எல்லாருமே bharathiraja வந்து அப்பான்னு ஒரு இடத்துல வச்சு கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய இடத்துல இருக்கார் bharathiraja. அவருடைய மகன் manoj வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு தொண்ணூற்றி ஒம்பது தொண்ணூத்தெட்டு காலத்திலிருந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வருஷமாக cinema க்குள்ள ஒரு பெரிய இடத்த பிடிக்கணும்னு போராடுறாரு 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 போராடுறாரு. அவர் போராடுகிற இந்த காலகட்டத்தில் அவருக்கு யாருமே ஊக்குவிச்ச மாதிரி தெரியல. அதாவது அவர் தகப்பனார் வந்து தன்னுடைய கடமையை செஞ்சுட்டார். தாஜ்மஹால் படம் எடுத்தார், அதுக்கப்புறம் அல்லி அர்ஜுனா படம் எடுத்தார். அப்புறம் அவர் பார்க்குறாரு, சரி நம்ம மகன் வந்து வேற பட்டறையில் போய் நல்லபடியாக அவன் வந்து செதுக்கி வரட்டும் அப்படின்னு சொல்லி மணிரத்னத்தை சேர்த்து விட்றாரு, சங்கர்ட்ட சேர்த்து விட்றாரு. இப்படி பல விஷயங்கள் வந்து அவர் பண்ணிகிட்டே தான் இருக்கார். ஒரு மகனுக்கு, அவருக்கு மகனுக்கு தேவை என்னவோ அவ்வளவும் செஞ்சு கொடுக்குறாரு. காரு, வீடு, வாசல், பணம், செலவு எல்லாமே அவர் அவர் வந்து தன்னுடைய சி தன்னுடைய தன்னுடைய ஒரு வருமானம், ஒரு தகப்பனாருடைய வருமானம், இது வந்து bharathirajaக்கு மட்டும் பொருந்தாது. எந்த தகப்பனாராக இருந்தாலும் அந்த வருமானம் வந்து தந்தை வந்து அவனுடைய மகன் அவருடைய குழந்தைகளுக்கு சேர்த்தான் ஆசைப்படுவான். அப்படி bharathirajaவும் தாலாட்டி சீராட்டி வளர்த்த பிள்ளை தான் manoj. இன்னொரு மனோஜே சொன்ன ஒரு காணொளி இப்போ வந்திருந்துச்சு சோஷியல் மீடியாவில், நான் பார்த்தேன் யூடியூப்ல. அது என்ன அப்படின்னா, பம்பாய் படத்தில் வந்து bharathiraja வந்து மணிரத்னத்தில் வந்து சேர்த்து விடுறாரு உதவி இயக்குனராக மனோஜை. அன்னைக்கு முதல் நாள் ஷூட்டிங் வந்து முடிச்சுட்டு manoj வந்து வீட்டில் வந்து டயர்டாக இருக்குது. அசிஸ்டன்ட் டேரக்டரோட கஷ்டம் என்னன்றது எனக்கும் தெரியும். ஏன்னா நானும் உதவி இயக்குனராக வேலை பார்த்துருக்கேன். அதாவது காலையிலேருந்து நீங்கள் போனீங்கன்னா ஒரு செகண்டு கூட உங்களுக்கு உட்கார்றதுக்கு இடம் இருக்காது. சாப்பிட்ற ஒரு பத்து நிமிஷம் கூட நின்றுக்கிட்டே தான் சாப்பிட்ற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். cinema அப்படி. நான் அதை நம்ம வந்து குறை சொல்ல வரல. அதாவது சினிமாவுனுடைய அந்த அந்த தொழிலினுடைய நேச்சர் அப்படி. அதனால் அப்படி தான் எல்லாருமே அப்படி தான் வேலை பார்ப்பாங்க. அப்போ நம்ம ஒன்றும் அதில் ஸ்பெஷல் கிடையாது. அப்படி இருக்கும்போது bharathiraja மகன் manoj செல்லமாக வளர்ந்த பிள்ளை, ஊட்டி ஊட்டி வளர்த்த பிள்ளை வந்து இன்னைக்கு போய் கால் கடுக்க நின்றுட்டு வந்து அன்னைக்கு பெட்டில் படுத்துட்டு டயர்டாக இருக்குன்னு ஒரு பத்து மணிக்கு வந்து படுத்துட்டாரு போல manoj. தூங்கிட்டு இருக்கும்போது யாரோ கால் அமுக்கிற மாதிரி இருந்துச்சான். முழிச்சு பார்த்தாராம் திடீர்னு யாருன்னு பார்த்தா bharathiraja சார் உட்காந்து கால் அமுக்கிட்டு இருக்காராம். அப்பா என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன்ப்பா என்னப்பா அப்படின்னு கேட்கும்போது, இல்லைப்பா இல்லைப்பா நீ படுப்பா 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 அப்படின்னு. என்னப்பா நீங்கள் போய் என் கால் அமுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு manoj. இது மனோஜே அவருடைய காணொலியில் சொன்னது தான். அப்படி இருக்கும்போது bharathiraja சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது வந்து இல்லைப்பா ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டரோட கஷ்டம் என்னன்னு தெரியும் எனக்கு. ஏன்னா அவர் அசிஸ்டன்ட் டேரக்டராக இருந்து வந்தவர் யார், bharathiraja சார். அதனால் இன்றைக்கி நீ என்ன கஷ்டப்பட்டிருப்ப, என்னென்ன சூழ்நிலைகள் உனக்கு இருந்திருக்குன்னு எனக்கு தெரியும், நீ அசுவாசப்படுத்திக்கோ, நான் உனக்கு கால் அமுக்கிறேன் அப்படின்னு அமுக்கி விட்டாராம். இந்த மாதிரிலாம் ஒரு தகப்பன் எனக்கு கிடைக்கிறதே நான் பெரிய விஷயம். இந்த bharathirajaவோட மகனாவே இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நான் பிறக்கணும் அப்படின்னு மனோஜும் சொல்லியிருக்காரு. சி பையன் மேலே எவ்வளவு பாசமும் பற்றும் இருந்தால் bharathiraja சார் இப்படியான விஷயங்கள்லாம் செஞ்சிருப்பார். இது bharathiraja சார் தான் செய்கிறாரா அப்படின்னு கிடையாது. எல்லா தகப்பனாரும் செய்கிறாங்க, எல்லா தந்தையும் செய்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்படியெல்லாம் செல்லம் கொடுத்து அவர் manoj கிரியேஷன்ற பேரில் தான் பல படங்களை bharathiraja தயாரிச்சார். இப்படியெல்லாம் செல்லமாக வளர்த்து சீராட்டி தாளாட்டி வளர்த்த மகனை நேத்தி கொல்லி வச்சுட்டு வந்தார் பார்த்தீங்களா. அதுவும் தகப்பனே மகனுக்கு கொல்லி வைக்கிற அந்த கொடுமை இருக்கு பார்த்தீங்களா, யாருக்குமே வரக்கூடாது. மனோஜுக்கு இப்படி ஒரு நிலைமை வர்றதுக்கு இந்த cinema இண்டஸ்ட்ரி தான் என்னை கேட்டால் காரணம். அதாவது வந்து ஒரு முயற்சி பண்ணுறாரு அவர். தகப்பனாரோட படங்களில் நடித்து பார்த்தார். இல்லைன்னும் போது ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் இருந்தார். வேற அந்த கதையெல்லாம் தயார் பண்ணிட்டு போகும்போது பல இடங்களில் போய் கதை சொல்கிறார். கதை சொல்லும்போது அவருக்கு ஒவ்வொரு இடத்துலையுமே கேவலங்களும் அவமானங்களும் தான் நடந்திருக்கு. பொதுவாகவே இந்த சினிமாவில் என்னென்னா, அதாவது எப்படி சொல்றது, இன்னொருத்தன் வளர்ந்து நிற்கிறான்ற அவனை பார்த்து இவங்க பொறாமப்படுறாங்க. இவங்க பார்த்து பொறாமப்பட்டா கூட பரவாயில்ல, அதாவது போட்டியாளராக நினைக்கிறதுல தப்பு இல்லை. போட்டி வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பொறாமையாக மாறுது. அந்த பொறாமை ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அதாவது வந்து வன்மமாக மாறுது. வன்மம் மாறி அவங்க விஷத்தை நேரடியாகவே கக்க ஆரம்பிச்சிடறாங்க. பல இடங்களில் நான் பார்த்துருக்கேன். ஒருத்தன் இன்னைக்கு வந்து தோல்வியில் இருக்கான், ஒருத்தன் வந்து ஒரு தொய்வு முகத்தில் இருக்கான், அவனுக்கு கை கொடுத்து ஹெல்ப் பண்ணுவோம், அவனுக்கு சப்போர்ட் பண்ணுவோம், சும்மா ஒரு கை கொடுத்து தூக்கி விடுவோம் அப்படிங்கிற மனநிலை சினிமாவில் இருக்கிற யாருக்குமே கிடையாது. அதுதான் மனோஜனுடைய இப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு அவர் உடல்நிலை சரியில்லாமல் இறந்து போனார் அப்படிங்கிறது ஒரு வேற ஒரு காரணம். ஆனால் அவர் இத்தனை ஆண்டுகள், கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் அனுபவித்த வேதனை ரணம் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப கடினமான கனமான வேதனையும் ரணமும் அனுபவிச்சிருக்காரு. எனக்கு பர்சனலாகவே தெரியும், அது மனோஜை தெரியும். அதெல்லாம் ப தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி ஏறி போயிருக்கார். அவரோட அசிஸ்டன்ட், அதாவது வந்து மார்கழி திங்கள்னு ஒரு படம் எடுத்தார்ல, அதில் அசிஸ்டன்ட் டேரக்டர் ஒரு பையன், அந்த பையன் பேரெல்லாம் எனக்கு தெரியல. அவர் இப்போ நேத்திக்கு ஒரு காணொலி கொடுத்துருக்காரு. அதில் என்னென்னா, ஒரு பிரபல தயாரிப்பாளர்கிட்ட manoj போய் கதை சொல்லியிருக்காரு. நல்லா இருக்கு தம்பி அப்படின்னு சொல்லிட்டு manoj வந்து நம்ம பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சொன்னோன்னே manoj ரொம்ப சந்தோஷமாக வெளியில் வந்திருக்காரு. வெளியில் வந்துட்டு ஏதோ செல்ஃபோனும் அதில் விட்டுட்டு வந்துட்டார் போல் டேபிளில். அதுக்குள்ளே அவர் வேற யாருக்கோ ஃபோன் பண்ணி, ஆ வந்தான் அவன்லாம் அவன்லாம் ஒரு ஆளா அப்படின்னு பேசியிருக்காராம். manoj உள்ளே நுழைஞ்சோன்னே ஷாக் ஆயிருக்காரு. ஷாக் ஆகிட்டு என்ன தம்பி அப்படின்னா, இல்லை இல்லை ஒன்றும் இல்லை சார் அப்படின்னு சொல்லி செல்ஃபோன் எடுத்துட்டு வந்தாராம். இதை வந்து ரொம்ப வேதனைப்பட்டு அவருடைய உதவியாளர்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாதான் அந்த உதவியாளர் நேற்றுக்கு சொல்லியிருக்கார். என்ன தம்பி அப்படி திட்டினாங்க, என்ன அப்படி சொன்னார் உங்கள்கிட்ட அப்படின்னு நெறியாளர் கேட்குறாரு பதிலுக்கு. இல்லைங்க அதை வெளியிலே சொல்ல முடியாது அப்படின்னா பாருங்க, ஒரு பெரிய இமயத்தோட ப மகன், அவருக்கு உதவி செய்யலைன்னா பரவாயில்ல, ஒன்றும் தேவையில்லை, நீங்கள் படம் எடுத்து தான் ஆகணும்னு யாரும் கேட்க போகிறதில்ல. ஒரு முயற்சி செய்யும் போது அவருக்கு ஆறுதல் படுத்தி அனுப்பலாமே, அவரை என்கரேஜ் பண்ணி அனுப்பலாமே, எதுவுமே இல்லை. இப்படி பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா bharathirajaவோட மகனுக்கு என்ன நடந்திருக்கும்? சார் தம்பி உங்கள் அப்பா பெரிய இயக்குனராக இருக்காரு, பெரிய இமயமாக இருக்காரு, எத்தனையோ படங்கள் சாதித்த ஒரு இயக்குனர், நீங்கள் என்ன தம்பி இவ்வளோ நாள் பண்ணாமல் இருக்கீங்க, ஏன் நீங்கள் என்ன படம் பண்ணாமல் இருக்கீங்க, எப்போ அது படம் பண்ண போகிறீங்க, எப்போ நடிக்க போகிறீங்க, ஏன் தாஜ்மஹால் படத்தில் நடிச்சீங்க, அல்லி அர்ஜுனா ஒன்று ரெண்டு படத்தில் நடிச்சீங்க, அப்புறம் ஏன் நீங்கள் நடிக்கல, தொடர்ந்து வாய்ப்பு கிடைக்கலங்க, வாய்ப்பு கிடைக்கல, அவர் போராடுறாரு, வாய்ப்பு கிடைக்கல, துரதிருஷ்டவசம், அதாவது வந்து துரதிருஷ்டவசமாக வாய்ப்பு கிடைக்கல, ஏன் பண்ணல ஏன் பண்ணல ஏன் பண்ணல ஏன் பண்ணல ஏன் பண்ணலன்னு கேட்டு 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 உங்கள் அப்பா ஒரு பெரிய ஆளு பெரிய ஆளு பெரிய ஆளு, நீங்கள் ஏன் என்ன ஒன்றும் பண்ணாமல் இருக்கீங்க, நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ண வேண்டாமா, நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ண வேண்டாமா, ஏதோ ஒன்று பண்ண வேண்டாமான்னு சொல்லி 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 இதுவே என்ன ஆகும்னா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஒவ்வொருத்தனும் எய்தாப்புல நின்று கேட்குறான்ல சார், அது இந்த மாதிரி பிரபலங்கள் பையனுக்கு என்ன தோணும்னா, ஓ நம்ம அப்பா காசில் உட்காந்து சாப்பிட்ருக்கோம்னு சொல்ல வராங்களோ, நம்மளை கேலியாக பேசுகிறாங்களோ, நம்மளை கிண்டல் பண்ணுறாங்களோ, நம்ம ஒரு சொசைட்டிக்குள்ளே போகும்போது நம்மளை வந்து நம்மளை வந்து ஒரு மனிதனாக மதிக்கலையோ, என்னமோ வந்து நம்மளை வந்து வேற மாதிரி பார்க்குறாங்களோ அப்படிங்கிற எண்ணங்களை உருவாக்கி அதுவே ஒரு தாழ்வு மனப்பான்மை உருவாக்கி, பொதுவாக அந்த தாழ்வு மனப்பான்மைன்னு வந்து வந்துருச்சுன்னா சொசைட்டியில் எல்லார்ட்டும் வந்து பழகிறத வந்து வெளியில் காமிச்சு பழகிறத குறைச்சிட்டு தனியாக உட்கார ஆரம்பிச்சாங்க. இப்படி தனியாக உட்காரும்போது ஒரு சிகரெட் எடுத்து பற்ற வைப்பான். ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு நாலாகும், ஒரு பாக்கெட் ரெண்டு பாக்கெட் ஆகும், அப்புறம் தண்ணி கடிமையாகும். இப்படி பல மன அழுத்தங்களுக்குள்ள வந்து பிரபல நடிகர்கள், பிரபல இயக்குனரோட மகன்லாம் நிறைய பேர் இந்த வே இந்த சோதனையும் இந்த வேதனையும் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இப்படி ஒரு வேதனை தான் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலங்கள் மனோஜுக்கு இந்த திரையுலகம் கொடுத்ததை தவிர யாரும் மனோஜை தட்டி கொடுத்து ஒரு ஆறுதலாக நீ படம் எடுப்பா, நான் பார்த்துக்கிறேன், நீ எடுப்பா அப்படின்னு சொல்றதுக்கு ஆளே கிடையாது. ஒரு இயக்குனராகவும் யார் அவரை அறிமுகப்படுத்துறதுக்கோ எதுவுமே கிடையாது. எத்தனையோ பேரை யார் யாரோ வந்து தங்களோட தேவைகளுக்காண்டி அறிமுகப்படுத்திக்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு இப்போ விஜயோட பையன் வந்து லைக்கால வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இப்போ ஏன் அறிமுகப்படுத்தாங்க? vijay ஒரு உச்ச உச்சத்தில் இருக்காரு, அவரோட பையனை வச்சு ஒரு படம் எடுத்தோம்னா நமக்கு vijay ஒரு டேட்ஸ் கொடுப்பாரு. இப்படி சில கால்குலேஷன்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த கால்குலேஷன்ஸ்குள்ளே தான் இவங்க போகிறாங்களே தவிர உண்மையாக யாருக்கும் வந்து ஒரு உதவி செய்யணும், அதாவது ஒரு கஷ்டப்படுறான், ஒரு போராடுறான், ஒரு கனவுகளோடு சுற்றிட்டு இருக்கிறான், உதவி செய்யணுங்கிற எண்ணமே இப்போ வந்து யாருக்குமே இருக்கிறது இல்லை.
பொதுவாகவே நீங்கள் ஒரு விஷயம் பாருங்கள் சார், இந்த சொசைட்டியே வந்து ரொம்ப கரெக்டாக இருக்குது. நம்ம cinema வை மட்டும் சொல்லலாம், cinema வை மட்டும் சொல்கிறது தப்பு, ஆனால் சொசைட்டியே கரெக்டாக இருக்குது. இப்போ ஒரு ஒரு இளைஞன் அவன் படித்து முடித்து வேலை தேடுற ஒரு நிலைமையில் இருக்கான். ஒரு இருபத்தி ரெண்டு வயசு பையன் வச்சுக்கோங்க. அவன்கிட்ட போய் என்ன கேட்க வேண்டியது? என்னப்பா வேலை கிடைக்கலையா? எடுத்தோடனே வேலை கிடைக்கலையா? ஏன் ஏன் வேலை கிடைக்கல? ஏன்ப்பா என்ன மார்க் வாங்கியிருக்க? இப்படி கேட்க வேண்டியது. அது இல்லைங்க, ஒரு நல்லா தான் படித்தேன், அப்படியே எண்பத்தஞ்சு பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்ட் வச்சிருக்கேன், அப்புறம் ஏன்ப்பா உனக்கு வேலை கிடைக்கல? அடுத்து கேட்க வேண்டியது. அப்புறம் அவன் வேலைக்கு கிடைச்சிருச்சுன்னு வச்சுங்க, வேலை கிடைச்சிருச்சா ஓகே ஒரு சந்தோஷப்பா அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன அவன்கிட்ட சொல்றது, ஒரு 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 பதினஞ்சு நாள்ல இப்போ என்ன எப்போ கல்யாணம்ப்பா, வேலை கிடைச்சிருச்சுல அப்புறம் கல்யாணம் தானே அப்படிங்கிறது. கல்யாணத்துக்கு பொண்ணு கிடைக்கணும்ல, பொண்ணு தேடும்போது ஏன்ப்பா இன்னும் கல்யாணம் ஆகலை அப்படின்னு கேட்குறது. சார் பார்த்துட்டு இருக்காங்க சார், அப்போ கிடைக்கலையா, பொண்ணு கிடைக்கலையா, என்னப்பா அவன் ஜாதகம் சரியில்லையா என்னன்னு சொல்லி நான் வேணா பார்க்குறேன் அப்படிங்கிறது. ஏதோ பார்க்கலாம் மாட்டாங்க. பொண்ணு கிடைச்சி கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, கல்யாணத்துக்கு போயிட்டு அச்சத்தை தூவிட்டு உடனே வந்து பதினஞ்சு இருபது நாள்லேயே போயிட்டு என்னப்பா என்ன என்ன விசேஷம், ஏதாவது விசேஷம் இருக்கா அப்படிங்கிறது. பதினஞ்சு இருபது நாள்ல பதினஞ்சு இருபது நாள்லேயே விசேஷம் இருக்கான்னா அவன் என்ன செய்வான்? அவன் ஒன்றும் என்ன இல்லைங்க இது இது இப்போ தான் அப்படின்னு சொல்லுவான். அவன் உண்மையாலுமே கணவன் மனைவிக்குள்ள விஷயம் இது, அந்தரங்க விஷயம். அவங்க வந்து பிளான் பண்ணியிருக்கலாம், இல்லை வந்து நிஜமாவே தள்ளி போயிருக்கலாம், எது வேணால் இருந்திருக்கலாம். ஆனால் ஒரு இருபது நாளுக்குள்ளே முப்பது நாளுக்குள்ளே போயிட்டு அவன்கிட்ட இப்படி ஒரு கேள்வி கேட்க வேண்டியது. கேட்டுட்டு வந்தால் பரவாயில்ல. அந்த மாதிரி கேள்வியில் கேட்குற ஆண்களுடைய மனநிலை நீங்கள் எல்லா ஆண்களுக்கும் இது புரியும். அப்போ அவன் ரொம்ப பாதிப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட கேட்டுட்டு வந்துட்டா பரவாயில்ல. உடனே என்ன தெரியுமா சொல்ல, ஐயா நானா என்னப்பா என் பொண்டாட்டிலாம் ஒரு பதினஞ்சு நாள்ல இது கர்ப்பமாயிட்டா, நானா பத்து மாதம் சிங்கக்குட்டியை பெற்று எடுத்துட்டேன்ல, இவர் சிங்கக்குட்டியை பெற்றுட்டு எடுத்துறோம் நான் பெற்று எடுத்துட்டேன்ல, ஏப்பா ஏப்பா என்னப்பா அப்படின்னு கேட்குறது. உடனே என்ன சைக்காலஜிக்கல் நம்ம வந்து சரியாக பெர்ஃபார்ம் பண்ணலையோ, இதாக இருக்கும், ஏதோ ஒரு மனநிலைக்குள்ள. சரி, இதெல்லாம் இதுதான் இந்த பாயிண்ட்டு தான். ஏதோ ஒரு மனசு போட்டு உழுக்கிற ஒரு விஷயம், மனசை போட்டு கலைக்கிற ஒரு விஷயம் பற்றி அதை பண்ண. சரி, குழந்தையை பெற்று எடுத்துட்டா உடனே குழந்தை என்ன குழந்தை பிறந்து படிச்சா ஆம்பளையா பொம்பளையா, ஆம்பளை பையனா பார்த்து வளர்க்கணும்பா அப்படிங்கிறது. பொம்பளை பிள்ளை நிறையா உனக்கு சுமைகள் இருக்குப்பா, நிறைய சேர்த்து வைக்க வேண்டியிருப்பா, கடமைகள் இருக்குப்பா. ஏன் நீ கடமை இருக்கணும், நீ கொடுக்க போறியா? நீ நாளைக்கு நூறு பவுன் போட்டு கல்யாணம் பண்ண வைக்க போறியா? உடனே சும்மா வாய்க்கு வந்து சொல்லுது. அப்புறம் உடனே வந்து நீ படிக்க வைக்கலையா, ஸ்கூல் சேர்த்துட்டியா, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ டென்த்து வந்துட்டான்னா என்ன குரூப் எடுத்திருக்கான், அப்புறம் டென்த்து முடிச்சிட்டான்னா என்ன குரூப் எடுத்திருக்கான், ப்ளஸ் டூ முடிச்சிட்டான்னா காலேஜ் சேர போனான்னா சேர போகலையா, எப்போ எந்த காலேஜ் சேர்றான், இன்ஜினியரிங் படிக்க வைக்க போகிறேன், அப்போ அந்த இந்த காலேஜ் சேருப்பா, அந்த ராஜேஸ்வரியில் சேரு, இந்த ஈஸ்வரியில் சேரு, அது இதுன்னு சொல்ல வேண்டியது. எப்போ அவன் தேவைக்கு அவன் வருமானத்துக்கு அவனுடைய சூழ்நிலைக்கு அவன் பிள்ளையை அவன் சேர்க்க போகிறான். ஆனால் அதுக்கும் ஒருத்தன் போய் இன்ஜினியரிங்லாம் படிக்க வைக்காதப்பா டாக்டர் படிக்க வைக்குவான். அதாவது இவன் படிச்சிருக்கிறது மேக்ஸு, அவன் போய் வந்து ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பயாலஜி இருக்கும், படிச்சிருந்தா தானே டாக்டர் சேர்க்க முடியும். முட்டாப்பாய மாதிரி போயிட்டு டாக்டர் படிக்க வை அப்படின்னுவான். இல்லைங்க அவன் என்னங்க இந்த குரூப் எடுத்திருக்காங்க, அப்படியா இந்த குரூப் எடுத்துருக்காங்க, ஏன்ப்பா எடுக்க விட்ட அப்படின்னு கேட்குறது. இப்படி கேட்டு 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 சரி ஓகேங்க, அந்த பையன் வேலை கிடச்சி போச்சு, அந்த பையனுக்கு வே வந்து முடிக்கிறான், காலேஜ் முடிக்கிறான், அப்புறம் அவனுக்கு வேலை கிடைக்குது. திருப்பி அதுக்கப்புறம் என்ன அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்ற கேள்வி கேட்க வேண்டியது. யார் மகனுக்கு? இவன்கிட்ட என்ன கேள்வி வந்துச்சோ அது அப்படியே ரொட்டீனாக வந்துகிட்டே இருக்கு. அவனுக்கு கேட்க வேண்டியது. அவன் கேட்டால் இவன்கிட்ட வந்து கேட்க வேண்டியது, என்னப்பா எப்போ தாத்தா போகிற, இவன் எப்போ தாத்தா வேணா என்ன என்ன அவன் எதுக்கு இந்த கேள்வியெல்லாம் கேட்டு ஒரு மனுஷனை துன்பப்படுத்துறீங்க? இதெல்லாம் வந்து இப்போ சார் சொசைட்டியில் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிற வரைக்கும் ஒரு மனுஷனுடைய பர்சனல் லைஃப் இருக்குது பார்த்தீங்களா? சொசைட்டிக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு பர்சனல் லைஃப் இருக்குது, தனிப்பட்ட வாழ்க்கை இருக்குது. அந்த தனிப்பட்ட வாழ்க்கைக்குள்ளே போய் நீங்கள் வந்து முடிஞ்சால் உதவி செய்யுங்க, முடியலையா தள்ளி நின்று வேலை வேலை உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துட்டு போங்க. இப்போ அவன் இப்போ நீ கேள்வி கேட்குறவன் வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கும், உடம்புல ஆயிரம் நோய் இருக்கும், கிட்னியில் பிரச்சனை இருக்கும், லிவரில் பிரச்சனை இருக்கும், அதாவது வந்து பிளட் ப்ரெஷர் இருக்கும், சுகர் இருக்கும், கொலஸ்ட்ரால் இருக்கும், தைராய்டு இருக்கும், எல்லாமே இருக்கும். அவன் பொண்டாட்டி அவனை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஏழு எட்டு தடவை செருப்பால் அடிப்பான். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கும். கூனி உட்காந்து அடி வாங்கிட்டு இருப்பான். இவன் வந்து வெளியில் வந்து இப்படி கேட்பான். இந்த மாதிரி வந்து ஒரு சொசைட்டிக்குள்ளே இருக்கிற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா சார்? வளர்ந்து வர இளைஞர்கள்ட்ட நீங்கள் வந்து ஒரு செடி வளர்ந்து வருதுன்னா எடுத்தோன்னே வந்து நீ முடிஞ்சா ஒரு நாலு தூ ஒரு ஒரு தண்ணி எடுத்து அவன் செடி மேலே தூத்தி ஊற்றிட்டு போ, இல்லையா போயிரு, ஆசிடை ஊற்றாத. அதான் இங்கே நம்ம manoj விஷயத்தில் நடந்தது வந்து பல பேருக்கு cinema வில் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. நம்ம வந்து பிரபு பெரிய நடிகர் தான், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் சிவாஜி கணேசன் உச்சத்தை பிரபு அடைஞ்சாருன்னா இல்லை, பிரபுவோட பாதியாவது வந்து விக்ரம் பிரபு அடைஞ்சாருன்னா இல்லை. அதெல்லாம் வந்து அவங்கவுங்க சார், அவங்கவுங்களுக்குன்னு ஒரு திறமை இருக்குது, ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு இண்டிவிஜுவல் இருக்குது. ஒருத்தன் பெரிய ஆள் ஆயிட்டான்னா அவனோட பையனும் பெரிய ஆள் ஆகணும், நானும் இவனும் வந்துடணும் அவனும் வந்துடணும்னா கிடையாது. cinema வில் அப்பா இருக்காங்க, நம்மளும் இதை முயற்சி பண்ணுவோம். இப்படி நம்ம உதாரணம் சொன்னால் கௌதம் கார்த்திகை சொல்லலாம், அதுக்கு பி வாசு மைனை சொல்லலாம், அது மாதிரி இந்த நம்ம manoj மாதிரியான சூழ்நிலைகள். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம rajini kanth பொண்ணுங்கள்லாம் rajini kanth மாதிரியா வந்துருச்சுங்க. இப்போ கமலஹாசன் பொண்ணுங்கள்லாம் கமலஹாசன் மாதிரியா வந்துருச்சுங்க. இப்படி நிறையா சொல்லிக்கிட்டே போகலாமே.
பாண்டியராஜ், பாக்யராஜ்.
பாண்டியராஜ், பாக்கியராஜ் சொல்லிக்கிட்டே போகலாம் சார். நிறைய வாரிசு நடிகர்கள் இருக்கா சார். ஏன் அருண் விஜய்க்கு பாருங்க அந்த போராட்டங்கள், சி முப்பத்தஞ்சு வருஷ போராட்டம், கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு காலத்தில் ஒரு இளைஞனா அருண் vijay அறிமுகமாகிறார். எத்தனை வயசுல? ஒரு பத்தொம்போது இருபது வயசுல இளைஞனா அறிமுகமாகிறார் அருண் விஜய்க்கு. போராட்டங்கள் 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 போராட்டங்கள். அப்போ எவ்வளோ மாதிரியான தாக்குதல்கள், இந்த மாதிரியான கேள்விகள் எத்தனை அருண் விஜய்க்கு இருந்திருக்கும். இதெல்லாம் மீறி மீறி பாருங்க. இப்போ இப்போ ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு அவர் ஜெயிச்சு இன்னைக்கு ஒரு இடத்த பிடிச்சிட்டார். பிடிச்சிட்டாரா இல்லையா? ஒரு ஹீரோவாக இருக்கார். அவரை வச்சு ஒரு படம் எடுத்தால் வியாபாரம் ஆகுங்கிற ஒரு லெவலுக்கு அவர் இன்னைக்கு ஒரு மார்க்கெட்டபிள் ஹீரோவாக இருக்கார். அப்போ அந்த போராட்டத்துக்கு சில பேருக்கு காலம் எடுக்கும், சில பேருக்கு உடனே கிடைச்சிரும். சரி, நாலு நாள்லேயே ஒருத்தருக்கு வெற்றி கிடைச்சிரும். நாற்பது வருஷம் ஆனால் கூட ஒருத்தருக்கு வெற்றி கிடைக்காது. எத்தனையோ பேர் பார்த்துருக்கோம். நம்ம முதுமையாக ஒரு கேஎஃப்சி ஓனர் கூட பாருங்கள், ஒரு வயோதிகமான ஒரு ஸ்டேஜுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இவ்வளோ பெரிய வெற்றி அவர் கிடைச்சிருக்கு. ஸோ ஆரம்பத்துலேருந்து பல போராட்டங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து அவங்களுக்கு, அதாவது வந்து போராட்டி போராடி அவங்கவுங்களுக்குன்னு ஒரு எண்ணங்கள் இருக்குது, அவங்கவுங்களுக்கு ஒன்று இலக்கு இருக்குது, அவங்கவுங்களுக்கு ஒரு ப்ரொஃபஷன் இருக்குது. அது அவங்க அந்த போராட்டத்துக்கான காலகட்டத்தை நம்ம கொடுக்கணும். அதை கொடுக்காம அந்த காலகட்டத்துக்குள்ளேயே அவங்க கழுத்து நெரிக்கிற மாதிரி பலவிதமான தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்துகிற கேள்விகள் இருக்குது பார்த்தீங்களா? இதை முதல்ல நிறுத்தணும். cinema வில் நம்ம பர்டிகுலராக பேசுகிற cinema, cinema வில் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக போச்சு. ஒருத்தனுடைய வளர்ச்சி, ஒரு ஒரு போட்டி நடிகனுடைய வளர்ச்சியை பார்த்து போட்டியாளராக நினச்ச காலம் போய் அதுக்கப்புறம் பொறாமையாக அது மாறி பொறாமை ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வன்மமாக மாறுது. நான் ஒரு உதாரணம் சொல்லிக்கிறேங்க. ஒரு பெரிய நடிகனுடைய படம் பெரிய அளவில் ஓடாமல் போச்சு, டிசாஸ்டர் ஆயிடுச்சுன்னா இன்னொரு போட்டி பிரபல நடிகர் என்ன பண்ணுறாருன்னா அன்னைக்கு ஈவினிங்கே பார்ட்டி பண்ணுறார். ஒரு ஹோட்டலில் கூப்பிட்றாரு, ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில். அதுக்கு சில லட்சங்களை செலவழிக்கிறார். எதுக்கு சில லட்சங்களை செலவழிக்கிறார்? ஏண்டா முட்டாள், நீ வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கு செய்யற, ஒரு ஆசிரமத்துக்கு கூட ஒரு பத்து அநாத பிள்ளைங்களுக்கு சோறு போடு, குடிக்கிறதுக்கும் கூத்தடிக்கிறதுக்கும் தண்ணி அடிக்கிறதுக்கும் போய் ஒரு நாலு லட்சத்தை பில்லை கட்டிட்டு ஒரு அஞ்சு லட்சத்தை பில்லை கட்டிட்டு ஒருத்தர் தோற்று போயிட்டான், நம்மளுடைய போட்டியாளர் தோற்று போயிட்டாங்கிறதுக்காக நீ நீ பணத்தை கட்டிட்டு நீ கொண்டாடினேன்னா நீ தோற்று போகும்போது ஓ நிலைமை என்னடா, அதை நீ யோசிச்சுப்பாரு. அந்த எண்ணங்கள் அவங்களுக்கு வரதில்லை. இது சார் இந்த மாதிரி நான் சொல்கிறதெல்லாம் வந்து உண்மையாலுமே நடக்குது. ஒரு பெரிய நடிகன் அவனுடைய போட்டியாளர் தோத்துட்டான், பெரிய அந்த படம் ஓடலைன்னா இவங்க பார்ட்டி வச்சு கொண்டாடுறான். அவன் தோத்துட்டான் இவன் கொண்டாடுறான், இவன் தோத்துட்டான் அவன் கொண்டாடுறான், அவன் தோத்துட்டான் இவன் கொண்டாடுறான், இவன் தோத்துட்டான் அவன் கொண்டாடுறான். எது அது எப்படி ஃபோன் பண்ணி எப்படி கூப்பிடுறது, மச்சான் வாடா பார்ட்டிடா அன்னைக்கு, என்ன திடீர்னு பார்ட்டியா, என்ன திடீர்னு பார்ட்டின்னு கே தெரியாது அவனுக்கு என்ன காரணம்னு, ஆ அவன் பார்த்தேல்ல சரிஞ்சு விழுந்துட்டான், அதுன்னா இதுன்னா அப்படின்னா இப்படின்னா கீழே விழுந்துட்டான் பாரு, இனி எந்திரிக்க முடியாதுடா அப்படின்னு பேசி ஒரு பார்ட்டி. இப்படியெல்லாம் அழுக்குகளோடு இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை அழிஞ்சு போயிடும். நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து கோடிகளில் சம்பாரித்து, சினிமாக்காரவங்கள தான் நான் பர்டிகுலராக சொல்கிறேன், அந்த எண்ணங்களை நீங்கள் மாற்றிக்குங்க, நல்ல எண்ணங்கள் வாங்க, அதாவது வந்து தூய்மையாக வாழ கற்றுக்குங்க. பல விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படியெல்லாம் வந்து அழுக்குகள் நிறைந்த ஒரு மனசோடு இருக்கிறத அதை வந்து கலட்டி போட்டுட்டு நல்ல எண்ணங்களோட நாலு பேருக்கு உதவி செய்கிறதுக்கு பாருங்கள். நிச்சயமாக இந்த மாதிரியான டெத்தெல்லாம் நம்ம தவிர்க்கலாம். இந்த வாரிசு நடிகர்களுக்கு இப்படி தான் ஒரு இறுக்கம், ஒரு கஷ்டமான சூழ்நிலை தமிழ் திரையுள்ள manoj இன்னைக்கு இல்லை, ஆனால் பல பேர் இதை அனுபவிச்சுட்டு இருக்காங்க.
cinema வில் நடக்கும் அவலங்கள் குறித்து பல்வேறு விஷயங்களை தோல் உரிச்சு காட்டிட்டீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.